இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாமி வந்து பதினெட்டாம்படி கருப்பர், அதாவது மதுரை அழகர் கோயிலில் இருக்கிற பதினெட்டாம்படி கருப்பரை இந்த அரைக்காசு அம்மன் சன்னதியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அங்கே எப்படி ம மதுரை கள்ளழகருக்கு காவல் தெய்வமாக இருக்காரோ அங்கே நூற்றி எட்டு அம்மன் இங்கே இருக்கிறதுனால இங்கே பதினெட்டாம்படி கருப்பரை காவல் தெய்வமாக வச்சுருக்காங்க. இவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறது வந்து வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அவரை நம்ம பார்க்க முடியும். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு மட்டும்தான். ஏன்னா அவர் உக்கிரமான தெய்வம். தினசரி அவர் திறந்தோம்னா அவருக்கு படையல்கள் போட முடியாது அப்படின்றதுக்காக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மட்டும் அவருக்கு படையல் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நட கதவை பூட்டிடுவாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம்தான் அவருக்கு அந்த படையல் அபிஷேகங்கள். இப்போ இந்த கருப்பறையை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரெண்டு குறிப்பு என்னென்னு சொன்னால், அவர் சந்தனம் வச்சா சாந்தமடைவாருன்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் சந்தனம் வச்சுட்டு அவரை பார்க்கலாம்.